அனைவருக்கும் வணக்கம். ஜானகி தாதியின் ஞான மொழிகளில் இன்று இந்த நேரத்தில் நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்களை நீங்களே கேளுங்கள். இந்த நேரத்தில் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நமக்கே தெரியும். நான் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இது கூட நம்ம அவசியம் தெரிஞ்சிருக்கணும். நாம் தெரிஞ்சிருக்கோம், இது கலியுகத்தினுடைய நேரம். சொல்லுவாங்க, இது கலிகாலம், களி முத்திருச்சு, கலியுகம். இந்த கடைசி நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் பாருங்க, உங்களே கேட்டு பாருங்க, இந்த கடைசி நேரத்தில் என்ன செய்யணும்னு. உலகத்தில் கூட சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, இது கடைசி நேரம். ஒரு மனிதனுக்கு கடைசி நேரம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்பயாவது நீ கடவுளை நினைவு செய் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த கடைசி நேரத்தில், இந்த கலியுகத்தினுடைய நேரத்தில் நாம கூட என்ன செய்யணும் அப்படின்னா, அவசியம் புண்ணியத்தினுடைய கணக்கை நாம செய்ய வேண்டும். நமக்குள்ள புண்ணியத்தினுடைய கணக்கு இருந்தாதான் நாம கூட நிகழ்காலத்திலையும் நல்லா இருக்க முடியும், எதிர்காலத்திலையும் நாம நல்லா இருக்க முடியும். இந்த புண்ணியத்தினுடைய கணக்கை சேமிக்கக்கூடிய நேரம் இப்பதான். இப்ப நம்ம செய்யலை அப்படின்னா எப்பொழுதுமே செய்ய முடியாது. பாருங்க, எண்ணம் போல் வாழ்க்கை சொல்லுவாங்க. நம்ம எதை விதைக்கின்றோமோ அதையே அறுவடை செய்கின்றோம். இப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு 3 விஷயத்துல நம்ம கவனம் கொடுத்தோம்னா போதுமானது. என்ன அப்படின்னா, நம்முடைய மனதுல, நம்முடைய வார்த்தை மற்றும் நம்முடைய செயல். இந்த 3 விஷயத்துல நம்ம கவனம் கொடுக்கும்போது நமக்குள்ள நிறைய புண்ணியத்தினுடைய கணக்கு சேமிப்பாகும். நம்முடைய மனம் அப்படிங்கிறது எண்ணங்களை உருவாக்கக்கூடிய ஒரு அளப்பரிய சக்தி வாய்ந்தது. நம்ம ஏதாவது ஒரு தவறு பண்ணிட்டோம் அல்லது ஏதாவது தவறா பேசிட்டோம் அப்படின்னா, நம்ம செய்து முடிச்ச பிறகு வருத்தப்படுறோம், துக்கப்படுறோம். அப்ப செஞ்ச பிறகு, முடிஞ்ச பிறகு நாம வருத்தப்படுறனாலேயோ துக்கப்படுறனாலேயோ எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்ப மனம் என்பது என்ன பண்றது அப்படின்னா, அந்த துக்கத்தை அனுபவிச்சுட்டே இருக்கு. நம்ம இப்படி செஞ்சுட்டோம், இப்படி பேசிட்டோம், இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. ஆனா அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறப்ப, ஆனா நாம அடுத்து செய்யக்கூடிய காரியத்துல ரொம்ப ரொம்ப கவனம் கொடுக்க வேண்டியதா இருக்கு. சொல்லுவாங்க, கவனம் அப்படிங்கிறது ஒரு செக்யூரிட்டி, காவலாளி போல.
நாம கவனம் என்பது கொடுக்கணும். இரண்டாவது, நமக்குள்ள கண்ட்ரோலிங் பவர் வேணும், கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி. ஒன்று கவனம், ரெண்டாவது கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி, கண்ட்ரோலிங் பவர். இது ரெண்டும் நம்முடைய மனதுல எப்ப வரும் அப்படின்னா, நம்மளுடைய மனதுல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும்போது. மனம் அப்படிங்கிறது நல்ல எண்ணங்களை உருவாக்குது. அதாவது positive thoughts, negative thoughts, waste thoughts, necessary thoughts, இந்த மாதிரி 4 விதமான எண்ணங்களை மனமானது உருவாக்கிட்டே இருக்கு. நம்மளை நம்மளே கேட்கணும், நான் ஃபுல் டேல எந்த மாதிரி எண்ணங்களை அதிகமாக செய்கிறேன்? நல்ல எண்ணங்களையா, அல்லது தேவையில்லாத வீணான எண்ணங்களையா, அல்லது எதிர்மறையான எண்ணங்களையா? நாமளை கேட்டு பார்க்கணும். பாருங்க, தேவையில்லாத எண்ணங்கள் நிறைஞ்சிருக்குது அப்படின்னா தேவையான எண்ணங்கள் எப்படி செய்ய முடியும்? அப்ப நாம கூட கவனம் கொடுக்கணும் மனதுல, நமக்குள்ள பாசிட்டிவான எண்ணங்களை உருவாக்க. எவ்வளவு நம்மகிட்ட நல்ல பாசிட்டிவான எண்ணங்களை உருவாக்கக்கூடிய சக்தி இருக்கு, அவ்வளோதான் நம்முடைய மனதுல கண்ட்ரோலிங் பவர் கிடைக்கும். பாசிட்டிவ் எனர்ஜிக்கு அவ்வளோ சக்தி இருக்கிறது. பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனதில் கண்ட்ரோல் பண்ண முடியும். ரெண்டாவது, நம்முடைய மனதினுடைய சக்தியை அதிகப்படுத்துறதுக்காக நாம இறைவனிடம் நம்முடைய மனதை சிறிது நிமிடங்கள் ஈடுபடுத்தணும். ஒரு நாளில் நமக்கு 24 மணி நேரம் இருக்கு. ஒரு சில மணி நேரம் அல்லது ஒரு துளி, அதாவது சொல்லுவாங்க, ஒரு 24 மணி நேரத்துல ஒரு 3 நிமிடம் அல்லது 5 நிமிடமாவது நம்ம நமக்காக ஒதுக்கணும். நாம சொல்றோம் 24 மணி நேரம் நான் குடும்பத்துக்காக தான் உழைச்சேன் அப்படின்னு சொல்றோம். ஆனா நம்ம ஒரு சில நிமிடங்களாவது நம்ம நமக்காக, நம்முடைய மனதிற்காக நாம ஒதுக்கணும். எப்ப நம்ம இறைவனிடம் நம்முடைய மனதை ஈடுபடுத்துறோம், அப்பதான் நம்முடைய மனதுல இறை சக்தியானது கிடைக்கும். அந்த இறை சக்தி மூலமா தான் நமக்குள்ள மனதுல அளப்பரிய சக்திகள் நிறைய கிடைக்கும். கண்ட்ரோலிங் பவரா இருக்கட்டும், ஜட்ஜ்மெண்ட் பவரா இருக்கட்டும், நிறைய சக்திகள் நம்முடைய மனதுல இருக்கு. ஆனா அதை அதிகப்படுத்திக்கிறதுக்காக நம்ம தினமும் இறைவனை கொஞ்சம் நேரமாவது நேரம் ஒதுக்கி நாம நினைக்கணும். மேலும் தியானம் பண்ணும்போது நமக்கு இறை சக்தியும் கிடைக்கிறது, மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய சக்தியும் கிடைக்கின்றது. பாருங்க, நாம நிகழ்காலத்துல வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். சொல்லுவாங்க, லைவ் அட் பிரசன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம இப்ப நிகழ்காலத்துல ஆதாரமே நம்மளுடைய பாஸ்ட், கடந்த காலம்.
கடந்த காலம்தான் நிகழ்காலத்துக்கு ஆதாரம், மேலும் எதிர்காலத்துக்கு ஆதாரம் இப்ப நிகழ்காலம். இந்த நிகழ்காலத்துல நான் என்ன செஞ்சோன்னா நம்முடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். எதிர்காலம் நல்லா இருக்கிறதுக்கு இப்ப சிறிது மாற்றம் மட்டும் நம்ம கொண்டு வர்றதுன்னு நம்முடைய மனதுல இந்த சிறிய மாற்றம் கொண்டு வந்தாவே நமக்குள்ள எதிர்காலமானது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். மேலும் நம்முடைய வார்த்தை, சொல், இந்த சொல்லுல நம்ம என்ன மாற்றத்தை கொண்டு வரணும் பாருங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், சொல் அப்படிங்கிறது சொல்லுவாங்க கல்லு போல. எப்படி ஒரு கண்ணாடியில கல்லை விட்டு எரிஞ்சோம்னா கண்ணாடி உடைஞ்சு போயிரும், அது போல சிலருடைய வார்த்தை மனதையே உடைக்கக்கூடியதாக இருக்கு. மனசு உடைஞ்சு போயிருது அவங்க பேசுறாங்க அப்படின்னா, கடுமையான வார்த்தையா இருக்கு. ஆனா நம்மளுடைய வார்த்தையில நம்ம என்ன கவனம் கொடுக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய வார்த்தை நம்ம பேசக்கூடியது குறைவாக, மெதுவாக, இனிமையாக யோசிச்சு புரிஞ்சுக்கிட்டு நாம பேசணும். வார்த்தையே பாருங்க, சுகத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கு, துக்கத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கு. வார்த்தையே முன்னேற்றக்கூடியதாகவும் இருக்கு, வார்த்தை காயத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு. அப்ப நம்ம சிறிது நம்மளுடைய வார்த்தையில கவனம் கொடுத்தோம் அப்படின்னா நம்முடைய வார்த்தை தனக்கும் சுகத்தை கொடுக்கும், பிறருக்கும் சுகத்தை கொடுக்கும். சிலருடைய வார்த்தை எப்படி இருக்கு, தனக்கும் துக்கம், பேசிட்டு வருத்தப்படுறாங்க, ஐயோ இப்படி பேசிட்டோமே அப்படின்னு. பிறர் என்ன பண்றாங்க, துக்கத்தை அடைகிறாங்க. அப்ப நம்முடைய வார்த்தையில நம்ம கவனம் சிறிது கொடுத்தோம் அப்படின்னா நாம சுகமானவர்களாக ஆக முடியும். அடுத்தது செயல். நம்முடைய வாழ்க்கையே செயலால் ஆக்கப்பட்டது. எந்த ஒரு கர்மா இல்லாம இருக்க முடியாது. சொல்லுவாங்க, ஏதாவது கஷ்டம் வந்தா நான் என்ன கர்மா செய்தேன்னு தெரியல, நான் துக்கத்தை அடைகிறேன், கஷ்டப்படுறேன், நான் என்ன கர்மா செய்தேன்னு தெரியல, எனக்கு ரொம்ப நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு, செயல். அப்ப சொல்லுவாங்க, கடவுளுக்கே பயப்படாட்டி கூட நம்முடைய கர்மா செயலுக்கு பயப்படணும். அப்ப இந்த கலியுகத்தினுடைய கடைசி நேரத்துல நம்மளுடைய செயல் என்பது எப்படி இருக்கணும் அப்படின்னா, நமக்கு புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய செயலாக செய்ய வேண்டும். எது புண்ணியத்தை கொடுக்குது? அதுக்காக பணத்தை நம்ம தானமா பிறருக்கு கொடுக்க வேண்டியதில்லை.
நாம என்ன புண்ணிய கர்மா செய்யணும்? நம்முடைய மனதுல நமக்காகவும் பிறருக்காகவும் நல்ல எண்ணங்களை உருவாக்கக்கூடிய செயல். மனதுல நாம நல்லது நினைக்கணும், தனக்கும் நினைக்கணும், பிறருக்காகவும். அதை தான் சொல்லப்பட்டிருக்கு, சுப பாவனை சுப காமனா. பிறருக்காகவும் நம்ம நல்லது நினைக்கும் போது பாருங்க, இப்ப நீங்க ஒரு நல்ல எண்ணங்களை நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம எதிரில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, இவங்க எனக்காக நல்லது நினைக்கிறாங்க. கெட்டது நினைக்கிறாங்க அப்படின்னா உடனே இப்போ தெரிஞ்சுக்கிறாங்க, இவங்க பார்வையே சரியில்லை, இவங்க நினைப்பே சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ அந்த வைப்ரேஷன் போகுது. அது போல இங்கே கூட நம்ம நல்லது நம்ம நினைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சிறிது நிமிடங்கள் நாம நமக்காகவும் மற்ற அனைவருக்காகவும் நாம நல்லது நினைத்து இந்த கடைசி நேரத்துல புண்ணியத்தையும் ஆசீர்வாதத்தையும் அடைய வேண்டும். நல்லது. ஓம் சாந்தி.